இன்ஷா அல்லாஹ் நாங்க தொழுகையுடைய சப்ஜெக்ட் வரும்போது அவ்வளோ பேரை நிப்பாட்டி இன்ஷா அல்லாஹ் தொழுகையை முறையா படிக்கிறேன். இன்ஷா தொழுகையை ஒவ்வொன்று அணு அணுவா இன்ஷா அல்லாஹ் தொழுகையை திருத்துறது. ஏன் இதெல்லாம் சேர்ந்து தான் தஃசீர் இருக்குல்ல. உங்களுக்கு சம்பவமும் வரும், தொழுகை மார்க்க சட்டமும் வரும், தேவையானது குர்ஆன் தான் மெயின். ஆனா தேவையான விஷயத்தை நாங்க டச் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். தேவண்டா ஒரு பெரிய ஒரு முஃப்தியை கொண்டு வந்து உங்களுக்கு தொழுகை விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு பூர்த்தியாக செய்யறதுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் யோசிச்சிருக்கிறேன். அல்லாஹ் உதவி செய்யணும். தொழுகை ஆகப்பில இப்படி வைக்கிறதும் காலை, இப்படி வைக்கிறதும் காலை, எல்லா உறுப்புகளும் கிப்லாவை நோக்கி இருக்கும். ஒரு அளவுதான் காலை விரிக்கணும். சேர்ந்து நிக்கணுங்கிறதுக்காக இப்படி வைக்கிற காலை. அத்தையாத்துல இருப்பான் சிலவன், எங்களுக்கு பக்கத்துல இருக்கலா யானை பிறண்ட மாதிரி அப்படியெல்லாம் இருக்கப்படாது. மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒழுங்கா சேர்ந்து நிக்கணும். பக்கத்துல தொழுறவங்க நோயாளி இருப்பாங்க, வயசாளி இருப்பாங்க, கால் வருத்தம் இருப்பாங்க. காலை சேர்த்து தான் வைக்க சொல்லிருக்கு, காலில் ஏறி மிதிக்க சொல்லல. இது ஒரு சிலருக்கு நோய். அது நாங்க எடுக்க எடுக்க அவன் கொண்டு வந்துகிட்டே இருப்பான், காலை ஏறி மிதிப்பான். இதெல்லாம் பிழை. ஏ மத்தவங்களோட தொழுகையை குழப்புறது. ஆனா கட்டாயம் நாங்க என்ன செய்யணும்? இடைவெளி விடாம சேர்ந்து எவ்வளவு நெருங்கலுமோ நெருங்கி முறையா மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாம நான் நிக்கிறது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஃப்ல நிக்கும் போது இடைவெளி இருந்தா கருப்பு ஆட்டுக்குட்டியுடைய தோற்றத்துல ஷைத்தான் வந்து நிக்கிறத நான் கண்டேன்டா. கருப்பு ஆட்டுக்குட்டி சும்மாவே வெள்ளாட்டுக்குட்டியில கருப்பு ஆட்டுக்குட்டி அதுவும். ஆனா கருப்பெல்லாம் ஷைத்தானுங்கிற எல்லா கருப்பும் இல்ல. கருப்பு தனி கருப்பு நாய் இருக்குது, அது ஷைத்தான். நீ கருப்பாக இருக்கிற விஷயம் கொஞ்சம் டேஞ்சர். மனிதர்கள் அல்ல, மனிதர்கள் முஸ்லீம்கள், அது அல்லாஹ்வுடைய நெருக்கமானவங்க, ஆஹ் அதெல்லாம் விஷயம் இல்ல. ஒரு சில கருப்பான விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சிருக்கிறாங்க. காகம், அதே போல எலி, அதே போல கருப்பு நாய், தனி கருப்பா இருக்கிற நாய் ஷைத்தான் சொன்னான். அதே போல ஷைத்தான் என்ன கலர்ல வருவானா? கருப்பு ஆட்டுக்குட்டியுடைய கலர்ல வந்து பக்கத்துல இருந்து தொழுகையை குழப்புவானா. பதினேழாவது இடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகைக்கு முன்னாலேயும் வருவான். ஒருத்தர் தக்பீர் கட்டி தொழுது கொண்டிருக்கும் போது அவருக்கு முன்னால கடந்து போறவன் ஷைத்தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனை கடந்து போய் என்ன செய்யப்படாது, விடக்கூடாது, தடுக்கணும். மீறியும் போனா அவனோட யுத்தம் செய்யுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகப்பெரிய ஷைத்தான், மனிதன்ல உள்ள ஷைத்தான். அதனாலதான் நாங்க தொழும்போது என்ன செய்யணும்? ஒரு புட்டுவத்தை ஏதாவது சுத்ராவா வச்சு தொழணும், சுன்னத். அந்த சுத்ரா கங்கால் அவர் போனார்னா அவர் பாவியாக மாட்டார். சுத்ரா இல்லாட்டி அவர் கடந்து போனார்ந்தா அவர் பெரிய பாவம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த எவ்வளவு பெரிய பாவம் அவன் விளங்கினான்டா நாற்பது வருஷம் இருந்தாலும் நிப்பான் நாம் கடந்து போகான். அவ்வளவு பெரிய பாவம் தான். சின்ன பிள்ளைகள் தெரியாம போவாங்க, அதுக்காக பிள்ளைகளை அடிச்சு கொண்டாதீங்க. ஆஹ் அதுக்கு நாங்க தான் சொல்லி கொடுக்கணும். பெரியவங்கள் கடந்து போறத ரொம்ப கவனமா இருக்கணும். தொழுகையாளிக்கு முன்னால போய் திரப்படாது. அப்படி போறவன் ஷைத்தான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பதினெட்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் என்னுடைய தொழுகையே குழப்ப வந்தவன். யார தொழுகையே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையே குழப்ப வந்தவன். அப்ப எங்களை விடுவானா அவன்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் முஸ்னத் அஹ்மதுல வருது, ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறாங்க. தொழுது கொண்டிருக்கும் போது, ஓதி கொண்டிருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஓதல் குழம்பிட்டார். ஓதல் குழம்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு குழம்பினத்தோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கையை இப்படி நீட்டினாங்க, கையை நீட்டினாங்களாம். இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ் என்ன இது வித்தியாசம்? சொன்னாங்களாம், இப்லீஸ் இருக்கிறானே அவன் வந்து வந்து என்னுடைய தொழுகையை குழப்ப பார்த்தான். முஸ்லிம்ல வருது, ஒரு நெருப்ப கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகத்துல வைக்க வந்தான். எப்படி ஆள் அவன்? என் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே அல்லாஹ்க்காக நெருக்கம், இவரையும் குழப்பம், அவரை குழப்ப இயலாத யாராலையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு உலகத்தையே நேராக்கியவர் நம்முடைய தலைவர். நெருப்பொண்டு எடுத்துட்டு என்ன செஞ்சானாம்? இது முஸ்லிம்ல புகாரில எல்லாம் வருது. ஆஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகத்துல வைக்கிறதுக்கு வந்தானா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புடிச்ச அவன் கழுத்தை நசிச்சேன் நான், அவன் வாயிலிருந்து எச்சி என்ற கையில வடிஞ்சிச்சின்டான். நசிச்ச நசியில வாயிலிருந்து எச்சி என்ன செஞ்சிட்டான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில வடிஞ்சிச்சான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவனை நான் யோசிச்சேன், அவனை பள்ளி வாசல்ற தூண்ல கட்டி வச்சு உங்க எல்லாரும் அவனை பாக்குற மாதிரி செஞ்சு மதீனாவுல உள்ள சின்ன பிள்ளைகள் அவனோட கல்லடிச்சு விளையாட வைக்கலான்னு பார்த்தேன். ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய துவா எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான் ஷைத்தான்களை, ஜின்களை, பறவைகளை, மிருகங்களை எல்லாத்தையும் ஆட்சி செஞ்சவர். செஞ்சுட்டு அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சார், யா அல்லாஹ் எனக்கு தார ஆட்சி நீ யாருக்கும் கொடுக்கப்படாது. அப்ப ஜின்களுடைய ஷைத்தானுடைய ஆதிக்கத்தை நான் எடுத்தா அவருக்கு அவ்வளவு சரியில்லை, அதனால நான் என்ன செய்யல, அவனை கட்டி வைக்காம விட்டுட்டேன்டான். இந்த ரிவாயத் வந்து முஸ்னத் அஹ்மதுல வருது, அதே போல முஸ்லீம்ல எல்லாம் வருது. அப்ப யார குழப்பம் வந்திருக்கிறார் அவர்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே குழப்பம் வந்திருக்கிறார். ஒன்பதாவது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, இந்த ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்குரிய முக்கியமான ஒரு துஆ சொன்னாங்க. மன் கால, யார் சொல்லுவாரோ சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இப்படி யாரு ஒவ்வொரு நாளும் பத்து தரம் ஓதுவாரோ அவருக்கு பத்து அடிமைகளை உரிமை விட்ட நன்மை, நூறு நன்மைகள், நூறு பாவங்கள் அளிக்கப்படும். அன்றைய நாள் முழுக்க அவருக்கு ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். தான் புகாரில வருது. பாருங்க எவ்வளவு பெரிய பாக்கியம். சொல்லுங்க திருப்பி, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாருக்கும் பாடம். இதை ஒரு நாளைக்கு பத்து தரம் ஓதினா பத்து அடிமையை உரிமையிட்ட நன்மை, நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு பாவங்கள் அழிக்கப்படும். அன்றைய நாள் முழுக்க ஷைத்தானை விட்டு என்னையாம் பாதுகாப்பு கிடைக்குமாம். இருபதாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கொட்டாவி விடும் போதும் ஷைத்தான் வருவான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு கொட்டாவி வந்தா அந்த கொட்டாவிய ஆண்டு விடாம அப்படியே தடுத்து கொள்ளுங்களேன். யாரு வாய பொளந்து ஆண்டு கொட்டாவி விடுவாரோ அவரை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறானா. சிலாக்கள் வாயை பொழப்பாங்க முதல்ல மாதிரி இருக்கும், அப்படி கொட்டாவி விடப்படாது. எப்பயும் கையை வச்சு மறைச்சி தான் என்ன செய்யணும், கொட்டாவி விடணும். அப்படி கொட்டாவி விட்டா நல்லோம், வாயை பொளந்து விட்டா ஷைத்தான் எங்களை பார்த்து சிரிக்கிறானாம். புகாரியில வருது. இருபத்தி ஒன்றாவது, கனவுலையும் ஷைத்தான் வருவான். இன்னும் ரெண்டு ஒன்று தான் இருக்கு, இதோட முடிச்சு கொள்வோம். கனவுலையும் ஷைத்தான் வருவானாம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாராவது நல்ல கனவு கண்டா அது அல்லாஹ்வின் புறத்தால் வருவது, யாராவது கெட்ட கனவு வந்தா அது ஷைத்தானுடைய புறத்தால் வருவது. ஃபைதா ஹலம அஹதுக்கும் ஹுல்மன் யகாஃபுஹு ஃபல்யப்சுக் அன் யசாரிஹி வல்யதஅவ்வத் பில்லாஹி மின் ஷர்ரிஹா ஃபஇன்னஹா லா ததுர்ருஹு. கெட்ட கனவு கண்டா யாராவது அது ஷைத்தான்ட புறத்தால வாரது. அப்படி கெட்ட கனவு வந்தா என்ன செய்யப்படாதாம், யாருக்கிட்டையும் சொல்லப்படாது, யார்ட்டையும் சொல்லப்படாது. கெட்ட கனவு யார்ட்டையும் சொல்லப்படாது. சொல்லாம எலும்பி இடது பக்கம் துப்பணுமா, இடது பக்கம் துப்பிட்டு என்ன செய்யணுமாம், அஊது பில்லாஹி மின் ஷர்ரி ஹாதல் மனாம், இந்த கனவின் கெடுதியை விட்டும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று துஆ ஓதினா அந்த கனவு எந்த தீங்கையும் செய்ய. பின்பற்றுவோமா இன்ஷா அல்லாஹ்? உடனே என்ன செய்யலாம், ஹஸரத்துக்கு கோல் எடுக்கிறேன், ஹஸரத் கழுத்து வெட்டுற மாதிரி கனவு கண்டேன், ஐயோ அந்த கனவெல்லாம் சொல்லப்படாதப்பா, உம்மா மூத்தார மாதிரி கனவு கண்டேன், எக்ஸிரம் படுற மாதிரி கனவு கண்டேன். யார்ட்டையும் கெட்ட கனவை சொல்லாதீங்க. இடது பக்கம் துப்புங்க, கனவுடைய தீங்கை விட்டு அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுங்க, அந்த கனவு உங்களுக்கு எந்த தீங்கையும் செய்யாது. அடுத்ததுதான் இருபத்தி இரண்டாவது கடைசியானது, முக்கியமான ஆக்கள் இந்த சூனியம், குறி சொல்றவங்க, சாஸ்திரம் சொல்றவங்க, இவங்கள்ட்ட எல்லாம் சைத்தான் தான் வாரது. உங்கள்ட்ட எல்லாம் யாரு வாரது? சைத்தான் வாரது. சொல்லுவான், ஆ நீ பெரிய பணக்காரன் ஆகுவாய். அப்ப நீ பணக்காரனாக வேண்டியதா, நீ ஏன் பிச்சை எடுக்கிற? நீ சாஸ்திரம் இப்ப இருபது ரூபா தாங்க ஆஜி, ஆஹ் பத்து ரூபா தாங்க ஆஜி, பத்து ரூபாய்க்கு ஒரு சாத்திரம், இருபது ரூபாய்க்கு ஒரு சாத்திரம், ஆஹ் நூறு ரூபாய்க்கு ஒரு சாத்திரம் சொன்னா நீங்க எதிர்காலத்துல வெளிநாடு போவீங்க, பணக்காரன் ஆவீங்க, ரெண்டு கல்யாணம் முடிப்பீங்க. நீ முடிக்க வேண்டியதானே ரெண்டு கல்யாணம், நீ ஏன் ஒரு கல்யாணத்துக்கு வக்கீல் இல்லாம அலைகிறாய் ரோட்ல? ஓண்ட வாழ்க்கையை பத்தியே உனக்கு தெரியாது, நீ எப்படி எங்கட விஷயத்தை சொல்லுவாய்? அது என்னன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த குறி சொல்றவங்க, சாஸ்திரம் சொல்றவங்க இருக்கிறாங்களே, இவங்கள் எப்படி அந்த எதிர்கால விஷயங்களை சொல்றாங்கன்னு சொன்னா, மலக்குமார்கள் வந்து அல்லாஹுடைய கட்டளைகளை மேகங்கள்ல உட்கார்ந்து பேசி கொண்டிருப்பாங்க. மேகங்கள்ல உட்கார்ந்து மலக்குமார்கள் மேகம் பாக்குறதுக்கு ஆஹ் என்ன சும்மா நார்மலா இருந்ததுக்கு அதுல எத்தனையோ டொன் லிட்டர் தண்ணி இருக்குது. அதான் பாருங்க, அந்த பிளைட்டுகள் முட்டை போகல ஆடுற மேகத்துல நீங்க என்ன எமிரேட்ஸ்ல போனாலும், கட்டாயா ஏர்வேஸ்ல போனாலும், சிங்கப்பூர்ல போனாலும், எவ்வளோ நீங்க எக்ஸ்பென்சிவ் லக்ஸரி பிளைட்ல போனாலும் மேகத்துல முட்டும் போது கொஞ்சம் ஆடும். லொரி மாதிரி பிளைட்ல போனீங்கன்னா நல்லாவே ஆடும். நல்ல பிளைட்டுகள்ல போனா கூட கொஞ்சம் ஆடும் அதரும். ஏன்னு சொன்னா மேகத்திலே நிறைய லிட்டர் கணக்கான டன் கணக்கான தண்ணி இருக்குது. மேகங்கள்ல உட்கார்ந்து என்ன செய்வாங்களாம், மலக்குமார்கள் பேசிக் கொள்வாங்களாம். புகாரில வருது, அல் மலாயிகத்து தஹத்தஸு ஃபில் அனான், மேகங்கள்ல உட்கார்ந்து அல்லாஹ்வோட கட்டளைகள் உலகத்துல என்னென்ன நடக்க போகுது இத பத்தி பேசும்போது ஷைத்தான்கள் போய் மலக்குமார்கள் பேசுறத ஒட்டு கேட்பாங்களாம். சூரத்துல் ஜின்ல நாங்க இந்த விஷயத்தை விரிவா பார்ப்போம். அந்த நேரத்துல மலக்குமார் என்ன செய்வாங்களாம், வானத்துல உள்ள எரி நட்சத்திரங்கள் எடுத்து இவனுக்கு அடிப்பாங்க. யாருக்கு? சைத்தான்களுக்கு அடிப்பாங்களாம். ஆஹ் இப்ப மலக்குமார் பேசினத்தை ஒட்டு கேட்டுட்டு ஒரு உண்மையையும் தொண்ணூத்தொன்பது பொய்யையும் சேர்த்து இந்த குறி சொல்றவன் காதுல ஊதுற. எப்படி? ஒன்று உண்மை மலக்குமார் பேசின, மத்த தொண்ணூத்தொன்பது பொய். அப்ப அவர் சொல்றது சில நேரம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்து இவர் நம்புற, அடே அவன் சொல்றது நடக்குது தானே. அவன் சொல்றது நடக்கல, அவன் மலக்குமார் பேசுறத கொண்டாந்து கெட்ட ஜின்கள் இருக்கிறாங்களே, கெட்ட ஜின்கள் எல்லாம் இவங்களோட கையில இருக்குது. நீங்க பாப்பீங்க அந்த நாக்குல எல்லாம் குத்திக்கிட்டு அது வேற வேற அமைப்புல உள்ளவங்க போவாங்க. எப்படிடா இவன் தொங்குறான், எப்படிடா நாக்குல குத்துறான், நாங்க யோசிக்கலாம். கெட்ட ஜின்கள் உடம்புல இருக்குது. கெட்ட ஜின்களை வச்சு சில சில கெட்ட விஷயங்கள் செய்யறது. அத போல இந்த சாத்திரக்காரன், குறிகாரன், சூனியக்காரன் இவன் எல்லாருக்கிட்டையும் கெட்ட ஜின்னுடைய தொடர்பு இருக்குது. அதை வச்சுதான் என்ன செய்யற, அவங்க சொல்றதுல தொண்ணூத்தி ஒன்பது பொய்யை சேர்த்து கட்டி விடுற. அதுல சில நேரம் ஏதாவது ஒன்று நடக்கிற, இவன் ஈமான இழந்து நிக்கிற. ஆகையால சாத்திரக்காரர்கிட்ட போகக்கூடாது. அவங்க வந்து என்ன செய்வாங்க, எத்தனையோ பொய்ய சேர்த்து தான் சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னஹும் லைசு பிஷை, அவங்க ஒன்றுமில்லாத ஆட்கள்டா. வேலப்பால் கேஸ் நாங்க சொல்றோம்டா. என்ன இந்த சாத்திரம் குறி சொல்றவங்க எல்லாம் வேலப்பால், ஒன்றுமே இல்லாதவங்க. அவங்கள்ட்ட நீங்க போகாதீங்க. போனீங்கன்னு சொன்னா நாற்பது நாளுடைய அமல்கள் நாசமா போய் போயிடக்கூடாது ஒரு நாளும். எங்களுக்கு எல்லா வழிகாட்டலும் மாஷால பாருங்க. இந்த ஒரு சூறாக்குள்ள இந்த குல் அஊது பிரப்பின் நாஸ்ங்கிற இந்த சூறாவுக்குள்ள எத்தனை முறை வந்திருக்குது. எப்படி எப்படி எல்லாம் வருவான், எப்படி எப்படி எல்லாம் நாங்க பாதுகாப்பு தேடலாம், இதெல்லாம் எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. இந்த துவாவல் எல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, எழுதி எடுங்க, ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். நான் சொன்ன முறைகளை கடைப்பிடிங்க இன்ஷா அல்லாஹ். எந்த சைத்தானாலேயோ எந்த சூனியக்காரனாலேயோ உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அப்ப யார்கிட்ட நாங்க பாதுகாப்பு தேடினோம்? மின் ஷர்ரில் வஸ்வாசில் கன்னாஸ், மறைந்திருந்து உள்ளங்களை குழப்பக்கூடிய சைத்தானை விட்டும் நாங்க அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினோம். அவன் எப்படி எப்படி வருவான்னு நாங்க இருபத்தி ரெண்டு முறையை பார்த்தோம். அல்லாஹ் சொல்றான், அல்லதி, அவன் எப்படியானவன் தெரியுமா? யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மக்களுடைய உள்ளங்கள்ல கெட்ட எண்ணங்களை ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான். மினல் ஜின்னதி வன்னாஸ். ஆறாவது வசனம் அல்லாஹ் சூறாவை முடிக்கிறான். இப்படியான ஷைத்தான்கள் ஜின்கள்லையும் இருக்கிறாங்களாம், மனிதர்கள்லையும் இருக்கிறாங்க. மனிதர்கள்ல நீங்க யோசிப்பீங்க, என்ன மனிதன்லையும் சைத்தான்? ஆமா, யாரெல்லாம் அல்லாட பொருத்தம் இல்லாம அல்லாஹ்வை சந்தோஷப்படாம இந்த உலகத்துல வாழ்றானோ அவன் எல்லாம் மனிதர்கள்ல உள்ள சைத்தான். ஏன் முழுக்க முழுக்க சைத்தானோட தான் இருக்கிறான். சைத்தானோட இருக்கிறவன் சைத்தான். உங்களை பாவத்துல ஏவுறவன், ஒரு வாகனத்துக்காக வட்டி எடுக்க வைக்கிறவன், உங்களோட வியாபாரத்துல பொய்ய சொல்லி தாரவன். இதுக்கு தான் சொல்றேன், இந்த வாலிபர்களுக்கு சேர்றண்டா நல்லவனோட மட்டும் சேரு, கெட்டவனோட சேர்ந்துராதே. ஒன்ன நரகவாதியாக ஆக்குறதுக்கு அது ஒன்று போதும். நாளை கியாமத் நாள்ல கத்துவாராம், யா லைத்தனி இத்தகத்து மஅர் ரசூலி சபீலா. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி இருக்கப்படாதா? யா வைலதா லைத்தனி லன் அத்தகித் ஃபுலானன் கலீலா. எனக்கு வந்த நாசமே, இவனோட நான் உலகத்துல கூட்டாளியாகாம இருந்திருக்கலாமே. அங்க கத்தி வேலைல்ல, ரெண்டு பேரையும் தூக்கியதான் நரகத்துல போடுவான். அங்க கத்தி வேலைல்ல. அதான் உலகத்துல சொல்றது, வாலிபர்கள் குறிப்பாக தொழுகை இல்லாதவன், ஈமான் இல்லாதவன், அவனை திருத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. திருந்தல்லையா தயவு செஞ்சு அவனை விட்டு விலகிருங்க, சேர்ந்துடாதீங்க, உங்களையும் சைத்தானா மாத்திருவோம். அதே போல எல்லா துவாவையும் நீங்க ஓதி உங்களுக்கு ஊத வேண்டி வரும். ஏன்? சைத்தானோட சேர்ந்தவனும் சைத்தான் ஆகிருவான். நல்லவங்களோட சேருங்க, ஈமான்தாரிகளோட சேருங்க, நல்ல தொடர்புகளை வைங்க, தஃசீரை படிங்க, நீங்களும் படிச்சு கொடுங்க, ஊடுகள்ல போய் இதெல்லாம் சொல்லி முதாக்கரா செய்யுங்க. பெண்களுக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியா முக்காவாசி. இப்ப நாங்க சொன்ன விஷயம் எல்லாம் நீங்க யோசிங்க, உங்களுக்கு பயான் கிடைக்குது, பெண்களுக்கு ஒன்றுமே தெரியா, இதெல்லாம் சொல்லி கொடுங்க, இதெல்லாம் பேண வைங்க. உங்களை விட அழகா அவங்க செய்வாங்க, எடுத்து நடப்பாங்க, ஆசையோட செய்வாங்க. ஆகையால அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு நாங்க இன்ஷா அல்லாஹ் சூரத்துன் நாஸையும் பார்த்து முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் ஹயாத்தோட இருந்தா அடுத்த மாசம் முதலாம் வாரம் இன்ஷா அல்லாஹ் டேட் அறிவிப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மார்க்கத்துடைய குர்ஆனுடைய அடிப்படை என்று சொல்லக்கூடிய நாங்க எல்லாம் வாய் திறந்து பேச வேண்டிய ஒரு சூரா தான் சூரத்துல் இஹ்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத். அதுதான் நம்முடைய உயிர் நாடி. இன்ஷா அல்லாஹ் ஏழுமான அளவுக்கு அந்த சூறாவுல உள்ள முத்துக்களை, அந்த சூறாவுல உள்ள பொக்கிஷங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்க கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு, படிக்கிறதுக்கு, அமல் செய்யறதுக்கு, அதன்படி வாழ்றதுக்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.